வருஷ பிறப்பு அதுவுமா வீடை துடைக்கலாம்னு நினைச்சா எம்மா தொடச்சு முடிய மாட்டிக்கி. முதல்ல இந்த மாப்ப மாத்தணும்ப்பா. நானும் ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டே இருக்கேன், இதை மாத்தவே முடிய மாட்டிக்கி. ஏம்மா தங்க சுதா, அம்மா வீடெல்லாம் தொடச்சிட்டோம்ல, அந்த பெராஸ்ல மட்டும் போய் கொஞ்சம் தொடச்சு விட்டுட்டு வந்துருது அம்மா. மாப்ப வச்சு ஒரு ரெண்டு இழுப்பு இழுத்தா போதும்.
ஏம்மா போம்மா, உசுர வாங்காதம்மா. இப்ப எதுக்கு மணி தேவையில்லாம வீட போட்டு தொடச்சிக்கிட்டு இருக்க? வெள்ளிக்கிழமை தானே தொடச்ச, இப்ப திரும்ப என்னதுக்கு இன்னைக்கு தொடச்சிக்கிட்டு இருக்க?
ஏட்டி வருஷ பிறப்புலாட்டி, அப்போ வீடு துடைக்க வேண்டாமாட்டி?
ஏம்மா, இது இங்கிலீஷ் வருஷ பிறப்பு தானம்மா, நம்ம தமிழ் வருஷ பிறப்பு தானே கொண்டாடணும். நம்ம அதுக்கு தொடச்சா போதும். அடுத்து பொங்கலுக்கு வேற நீ வீட துடைக்கணும். பை, எதுக்குமா தேவையில்லாம வேலையா பாத்துக்கிட்டு இருக்க? நீ பாக்கிறது மட்டும் இல்லாம என்னையும் போட்டு கொல்லாதம்மா.
ஏட்டி ரொம்ப பேசாத, விளக்குமாறு எடுத்தனா பிஞ்சிரும் இப்போ. என்னட்டி ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க? தமிழ் வருஷனா என்ன, இங்கிலீஷ் வருஷனா என்ன, எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுதோம்ல. இங்கிலீஷ் வருஷப்படி டேட்டு தான் நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுதோம். உன் பிறந்த நாளே எடுத்துக்கோ, தமிழ் மாசப்படி தமிழ் நட்சத்திரப்படி கொண்டாடணும்னு நீ என்னைக்காவது கேக்கியா? நட்சத்திரம் மாறி மாறி வருமா? எனக்கு ஒரே குழப்பமா இருக்கும். நான் இங்கிலீஷ் டேட்டு படி தான் பிறந்த நாள் முதற்கொண்டு நீ கொண்டாடுவேங்க. அப்போ அந்த வருஷத்தை நம்ம நல்லா கொண்டாடினா தானே அடுத்த வருஷம் நமக்கு நல்லா இருக்கும் சொல்லு.
சரி விடு விடு, மூச்சு முட்டை பேசுவா உடனே. இப்ப என்ன செய்யணும் உனக்கு? வெளியில போய் துடைக்கணும் அவ்வளவுதானே. நீ தொடச்சிட்டு வெளியில கொண்டு வாளியும் மாப்பையும் வை, நான் அப்புறம் தொடச்சு விட்டுக்கிடுவேன். ஏம்மா, நம்ம இப்ப வீடு ஃபுல்லா தொடச்சிட்டோம்னா அப்ப பொங்கலுக்கு துடைக்க வேண்டாம், இன்னும் 2 வாரம் தானே இருக்கு.
ஏ அப்பா, என் பிள்ளைக்கு என்ன அறிவு கிறுக்கி. இப்பதாண்டி நீ உங்க ஐயா வீட்டு ஆட்கள் மாதிரி பேசுத. என்ன ஒரு அறிவா பேசுத தெரியுமாட்டி நீ? இது சும்மா வருஷ பிறப்புக்காண்டி வீடு தொடப்பவும் தொடச்சானா சாமி கும்பிடலாம் 1ஆம் தேதின்னு நினைச்சேன். பொங்கலுக்கு அது வேலை தனியா கிடக்கு கேட்டியா? அதுக்கு வேற வெளில வேற உங்க ஐயா அடிக்கலன்ட்டாரு. இப்போ வீடு ஃபுல்லா ஒதுங்க வைக்கணும், செய்யணும், பாத்திர கித்திரெல்லாம் எடுத்து கழுவணும், எல்லாம் உன் தம்பிக்கார வரட்டும்னு இருக்கேன். இப்போ இந்த வேலையை எடுத்து போட்டா பிறகு எல்லாம் வீட்டுக்குள்ள கச்ச கச்சான்னு கிடக்கும். அதான் ஒரேடி அந்த நியூ இயர் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் இழுத்து போட்டு எல்லாம் செய்யணும். எல்லாம் உன் தம்பியை தான் வச்சு செய்யணும். அந்த பையன் எங்க வீட்லயே கிடக்க மாட்டேங்க, அவன்கிட்ட சொல்லி வை. அவனை பார்த்தேன்னா வீட்டுல இருக்கணுமா, அம்மாக்கு பொங்க வேலை கிடக்கு, எல்லாம் எடுத்து தரணும் அப்படின்னு சொல்லு. அப்பதான் அவன் வீட்டுல இருப்பான்.
வீடு ஒதுங்க வைக்கணும், வீட்ல இரு நீ சொன்னேன்னு வையேன், அவன் சத்தியமா இருக்க மாட்டான். நீ என்ன செய்ய, ஒரு நாள் அவனை எல்லாம் சும்மா இரு, நான் உனக்கு ஏதாவது பண்டம் பண்ணி தரேன்னு சொல்லி வீட்ல இருப்பான். அந்த நேரம் அவனை வச்சு வேலையை வாங்கிரு.
அதுவும் சரிதானே.
ஏக்கா வா விளையாடுவோம். ஏல எங்கெல்லாம் விளையாடுவோம் போதும் தான். அம்மா அடுத்து வேலை ரெடியா வச்சிருக்கா பாரு அக்காக்கு. அக்கா போய் வெளியில எல்லாம் தொடச்சு விட்டுட்டு வாரேன்னு.
ஆமா ஆமா, போதும் போதும். காலையில இருந்து ஒரே விளையாட்டு தான் நடக்கு ரெண்டு இருக்கும். ஏட்டி இந்த விளையாட்டு சாமான்லாம் கீழே கீழே ஒன்று ரெண்டு கிடந்துக்கிட்டே கிடக்குட்டி. காலை மிதிக்கும் போது எனக்கு காலை என்னமா வலிக்கு தெரியுமா? அந்த குட்டி குட்டி விளையாட்டு சாமான் உங்க ஐயாட்ட வேண்டாம் வேண்டான்னே. ஆல்ரெடி வாங்குழுது அந்த சுரேஷ் பையக்குள்ள விளையாட்டு சாமாவே கிடக்கு. அது பத்தாததுக்குன்னு இன்னும் கொஞ்சம் வேற வாங்கி கொண்டு வந்து இவரு போட்டிருக்காரு. எல்லாத்தையும் பத்திரமா ஒண்ணு போல அள்ளி அங்க வச்சுட்டு போமா. அம்மா கொண்டு போய் தம்பி தூங்க போடுதே.
கொண்டா மாப்ப.
ஏட்டி கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் போயேன். சிடு சிடுன்னு வேலை பாப்பாமா. அம்மாக்கு செய்தமே பாவமே, அம்மா ஒத்தையில கஷ்டப்படுதாளான்னு நினைக்காளான்னு பாரு, கோவத்துல தான் வாங்கிட்டு போறான்.
ஆமா, பாக்குது வேலை, இதுல சிரிச்சுக்கிட்டே வேற பாப்பாவலாங்கும். போமா அங்கிட்டு.
இப்ப உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் வேலை பார்க்க எம்புட்டு கஷ்டமா இருக்கு. நான்லாம் அந்த நேரத்துல எம்புட்டு வேலை பார்த்திருப்பேன் தெரியுமா எங்க அம்மாக்கு. எங்க அம்மா பாத்திரம் கழுவ, சோறு வடிக்க, இவ வயசுல நான் சோறு பொங்கி வடிச்சிட்டேன்.
ஏம்மா சும்மா இரு, எதுவும் சொல்லிக்கிட்டே இருக்காத. நான் அப்புறமா அப்படியே வெளியில போட்டுட்டு நான் வாட்டுக்கு வெளியில விளையாட போயிருவேன்.
ஏட்டி வாளியும் மாப்பையும் வெளியில போட்டுட்டு விளையாடகிட்ட பீராத புழு வாளி எவ்வளவு தூக்கிட்டு கீட்டு பெயிற போறா. ஆ சரிம்மா சரிம்மா, அம்மா ஒன்னும் சொல்லலன்னா. என் தங்க பிள்ளை போல உண்டா என் பிள்ளை, எம்புட்டு வேலை பார்த்து தருது அம்மாக்கு.
உடனே பிளேட்டை மாத்திருவாமா இவா, சரியான ஆளு.
வாங்க வாங்க, அம்மா சோறு விட்டுதான் சாப்பிட்டுட்டு நல்லபடியா தூங்கணும்னு. அப்புறம் அம்மாக்கு நிறைய வேலை கிடக்கு. ஓடியா.
நான் அக்கா கூட விளையாடணும்.
அக்கா இப்ப வந்துருவாமா, இப்ப வந்துருவா. அவ தொடச்சு முடிச்சிட்டு இப்ப ஓடி வந்துருவா பாரு. ஏட்டி நாங்க உன்னைய அன்னைக்கே கூப்பிட்டோம்லாட்டி, நாங்க புது வருஷத்துக்கு எல்லாரும் சேர்ந்து என்னெல்லாம் பண்ணலாம்னு பிளான் போட்டுக்கிட்டு இருந்தோம். உன் வீட்டுக்கு வந்து பார்த்தா உன்ன ஆளே காணும்.
ஆமாட்டி, நான் என் மாவ வீட்டுக்கு போயிட்டேன்.
ஏட்டி போனவ அப்ப புது வருஷத்துக்கு அங்கே இருந்துட்டு வர வேண்டியதானே? அதுக்குள்ளேயே வந்தியா? ரெண்டு பேரும் ஒத்தையில தானே இங்க கிடக்கணும். அங்க நல்ல மாவன் பேர எல்லாரும் இருக்காவுல, அவ கூட இருந்து கொண்டாடிட்டு வர வேண்டியதானே?
என் மருமக கூட மனுஷன் இருக்க முடியுமா? நீ வேற.
ஆமா, உடனே இவ ஆரம்பிச்சிருவா. அவளாம் நல்ல ஆளுதான், உனக்கு தாண்டி கொழுப்பு.
நீ என்னத்தையும் நினைச்சிட்டு போ.
ஏட்டி காலையில உன் வீட்டு முன்னாடி பார்த்து அந்த சேலை விக்கிற அக்கா, வாரத்துக்கு ஒருக்க காசு வாங்குமே அந்த அக்கா உன் வீட்டு முன்னாடி நின்று இருந்தது. எதுவும் சேலை கீழ எடுத்தியோட்டி?
ஆமாட்டி ஆமா, அந்த பையன் கொஞ்சம் காசு கொடுத்தான். அதான் வருஷ பிறப்புக்கு நல்ல சேலை கட்டுவோம்னு அவட்ட ஒரு சேலை எடுத்தேன். பூனம் சேலை பாத்தியா? இரு, நான் வீட்டுக்கு வா காமிக்க. நல்ல பச்சை கலர். வருஷத்துக்கு முத நாளே நல்லா புதுசு வாங்கி கட்டணும்னு வையேன், அந்த வருஷம் ஃபுல்லா நம்ம நிறைய சேலை கிடைக்கும். அதான் நான் வருஷ வருஷம் ஒரு புதுசு எடுத்துருவேன்.
ஏட்டி எத்தனை சேலை எடுத்த? நான் உன் உயிர் தோழி தானே, எனக்கும் சேர்த்து ஒரு சேலை எடுக்க வேண்டியதானே?
எனக்கு ரொம்ப அவசியம் வந்துட்டா. உயிர் தோழியா மயிர் தோழியா?
ஏட்டி எலி, என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டு பாத்தியா? சரி அதெல்லாம் கிடக்கு. நாங்க அன்னைக்கு உட்கார்ந்து என்ன பேசிக்கிட்டு இருந்தோம் தெரியுமா? அடுத்த வருஷம் என்னெல்லாம் பண்ணலான்னு. உனக்கு எதுவும் பிளான் இருக்காட்டி அடுத்த வருஷம் பண்ண?
எனக்கு ஒரு பிளானும் இல்ல. முதல்ல நீ அந்த குரூப்ல சேரத நிப்பாட்டு. அவளுவெல்லாம் பொம்பளையா? நம்ம வயசு ஆட்களோட சேரு, அதுதான் என்னைக்குனாலும் நல்லது. அவள கூட சேராத.
ஏட்டி உங்களெல்லாம் விட அவளும் எவ்வளவு பரவாயில்லட்டி. கூட போனா கூட கை காசு போட்டு என்னத்தையும் திங்கிறதுக்கு வாங்கி தராளுவோ, இந்த பொங்கலுக்கு சேலை எடுத்து கொடுத்துருவாளுவோ, அவளும் என்னைய அவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டாளுவோ. உங்களுக்காண்டி அவளும் எவ்வளவு தேவலை.
ஏச்சி உங்களுக்கு எங்கெல்லாம் தேடுது? குருவி கூடாச்சி எலியாச்சி என்ன செய்திய ரெண்டு தோழிகளும்?
ஏட்டி வா, என்ன இதுக்கு தேடுன? வீட்டுக்கிட்டே போயிட்டு வார.
ஆமா ஆச்சி, உங்க வீட்டுல தான் போய் தேடி பார்த்துட்டு நீங்க இல்லதும் சரி இங்கதான் திருநெல்ல உட்காந்துருப்பீங்கன்னு வாரேன். பார்த்தா எலியாச்சி வந்து உட்காந்துருக்கோ. ஊருக்கு போயிட்டு வந்துட்டீங்களோ? அன்னைக்கு தேடணும் உங்களை, உங்களை வீடு பூட்டி கிடந்துச்சு.
ஆமா ஆமா, நானே வீட்டுக்கு போயிருந்தேன்.
எதுக்கிட்டி தேடுன என்னைய?
ஏச்சி நியூ இயர் வருதுல, அதான் நைட்டு 12 மணிக்கு நம்ம கேக்கு வெட்டுதோம், வெடி போடுதோம், கலக்கு கலக்குன்னு கலக்குதோம். அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ஏப்ல அப்படியாப்பா? ஆனா ஆச்சிட்டு காசே இல்லையே கேக்கு ஈக்கு வாங்குறதுக்கெல்லாம்.
உங்ககிட்ட காசு யாரு கேட்டா? நீங்க வந்தா மட்டும் போதும், நாங்களே எல்லாம் பாத்துக்கிடுவோம். உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். எலியாச்சி நீங்களும் வந்துருங்க.
நானா வரலப்பா, நம்மளுக்கு இதெல்லாம் செட் ஆகாது. 12 மணி வரைக்கும் முழிக்கணுமா? வந்துட்ட போட்டி.
ஏச்சி அப்ப நீங்க வரலையோ?
ஏட்டி அவ வரலைன்னா கிடக்கா, நான் வாரேன் நான் வாரேன்.
ஏட்டி சொன்னா கேளு, போவாத. எனக்கு இது என்னமோ சரியா படல.
ஏட்டி அவளு கேக்கு வெட்டதானே கூப்பிடுதாளோ, இன்னும் ஆளையே விட்டு கூப்பிடுதாளோ. இவள பாரேன், நான் வாரேன் நான் வாரேன்.
அப்புறம் வாங்கிக்க.
ஆமா ஆச்சி, கேக்கு தான் வெட்ட போறானா. அதுக்கு இந்த வெடி, இந்த போட்ட கலர் கலர் தாள் வரும் தெரியுமா? அந்த தாள் ஸ்னோ எல்லாம் வாங்க போறோம். எங்க வச்சு தெரியுமா? நம்ம அந்த சைடு போயிடலாம், அந்த மெயின் ரோட்டுக்கு. அங்க வச்சு வெட்டுவோம். நம்ம வீட்டுக்கிட்டலாம் வச்சு வெட்டினா சண்டைக்கு வருவாளுவோ, தெருக்கிட்டலாம் வச்சு வெட்டுனா. அதான் நம்ம அங்க மெயின் ரோட்ல போய் வச்சு வெட்டுவோனே.
ஏட்டி ஆமா அதுவும் சரிதான். இங்கனுக்குள்ள தெருல வச்சு வெடிச்சா அவ்வளோ சண்டைக்கு வந்துருவாளுவோ. நாம அங்க மெயின் ரோட்டுக்கு போயிருவோம், அங்க போய் வெடிப்போம். ஏட்டி இந்த மேல போய் வெடிக்கும்ல அந்த பூ பூவா வரும் பாரு, அந்த மாதிரி வெடியெல்லாம் வாங்கி கொட்டி.
எல்லாம் வாங்கிருவோச்சு, எல்லாம் சிறப்பா பண்ணிருவோம். போதுமா?
ஏட்டி லட்டு,
ஏப்ல உங்க வீட்டுக்கு தான் நான் அடுத்து வரலான் இருக்கேன். நீயே வந்து நிக்க எனக்குள்ள. எங்க போயிட்டு வார?
நான் இந்த கோமதி கடைக்கு வந்தேன் டி. இந்த பொங்கல் டைம் பாத்தியா கலர் பொடி கொண்டு வந்து வச்சிருப்பாள்ல, அதான் அவ கடை கலர் பொடி வந்திருக்கும் வாங்குன்ட்டு வந்தேன். நியூ இயர் வேற வருதுல்ல, கோலை இப்பவே பொடி வாங்கிட்டோம்னா ரெண்டுக்கும் சேர்த்து போட்டுக்கிடலாம்ல. அதான் வந்து பார்த்தேன், பார்த்தா அவ போன வருஷம் கலர் தான் இன்னும் வச்சிருக்கா. அது வித்தாதான் அடுத்து கலர் வாங்குவேங்க. எனக்கு லைட்டு பச்சை கலர் வேணும். வந்து பார்த்தா அந்த கலரே இல்ல. அதான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். பார்த்தா நீ ஆச்சி கூட நின்று பேசிக்கிட்டு இருக்க. அதான் உன்கிட்ட என்ன செய்யுதுன்னு வந்து கேட்டு போகும்னு வந்தேன்.
உனக்கு இந்த கோலம் போடுறதுதான் பிரச்சனைன்னு ஒரே கோலம் கோலம் கோலம்னு பைத்தியம் மாதிரி தான் அலையுதா. ஒரு நோட்டை போட்டுக்கிடுறது, அதுல 100 கோலத்தை போட்டுக்கிடுறது. அதை இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணுன்னு அலைவா. இப்ப வேற பொங்கல் வருது, நியூ இயர் வருது, உன்ட்ட சொல்லவா வேணும்? போடுறது போடுறது எங்க வீட்லயே ஒரு நல்ல கோலமா வந்து போட்டுட்டு போட்டி.
ஆ சரி சரி போட்டு தரேன். அது இருக்கட்டும், எங்க வீட்டுக்கு என்னை பார்க்க வரணும்னு சொன்ன என்னடி விஷயம் சொல்லு.
ஏப்ல அது ஒண்ணும் இல்ல, புது வருஷம் பிறக்கல நம்ம என்ன செய்வோம், நாளைக்கு கேக்கு வாங்கி வெட்டுவோம் நைட்டு. அதை சொல்லதுக்கு தான் வந்தேன்.
ஏடி அப்படியே யானை என் மாமிய விடாத. இவ ஒருத்திமா.
ஏட்டி உன் மாமியாட்ட எதுக்கிட்டி சொல்லுத? அது தூங்குனது நீ வாட்டுக்கு எந்திரிச்சு வா, நைட்டு தானே.
அப்படிங்கியோ?
ஏடி அவ சொல்லுறத கேட்காத.
நீ சும்மா கடட்டி கிறுக்கி, இவளும் வரமாட்டா, வரதோலே வரவிட மாட்டா. ஆமாட்டி, நீ பேசாம நைட்டு எந்திரிச்சு வா. நைட்டு தானே, 12 மணிக்கு தானே, ஒரு அரை மணி நேரத்துல நல்லா வெட்டி நல்லா ஜாலியா கொண்டாடிட்டு போயிடலாம். நீ ஒரு 11:30க்கு வந்தாலும் போதும், உன் மாமியாத்தான் 8 மணிக்கே படுத்துருவாள. அதுவும் சரிதான். அப்ப நான் வாரேன். நீலாம்பரி அக்காட்ட சொல்லிட்டியா நீ?
இல்ல இல்ல, அவ வீட்டுக்கு தான் அடுத்து போய் சொல்ல போறேன். போய் அவளையும் கூட்டிட்டு நாம நாளைக்கு சூப்பரா கொண்டாடுதோம்.
ஏட்டி அப்புறம் இன்னொரு விஷயம்ல, நம்ம சேர்மன் அண்ணன் இந்த வருஷம் கோல போட்டி வைக்கலங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்காவட்டி. நீ எப்படியாவது பேசி இந்த வருஷமும் பொங்கலுக்கு கோல போட்டி வைக்க சொல்ல.
ஆமாப்ல ஆமா, நானும் கேள்விப்பட்டேன், 4 பேர் சொல்லிக்கிட்டாவோ. ஆனா அதெல்லாம் வைக்காம இருக்க மாட்டாவோ அந்த அண்ணன். அந்த அண்ணன் நல்லா என்கிட்ட பேசும்ல, நான் அடுத்து பேசும்போது கேட்க. அதெல்லாம் பொங்கல் முடிஞ்சு கோலை போட்டு எல்லா போட்டியும் வைக்கணும். அது எப்படி வைக்காம இருப்பாவோ? முதல்ல இந்த நியூ இயர் முடியட்டும், அதுக்கப்புறம் அவட்ட பேசுவோம். முதல்ல இதை பாப்புட்டி. நீ வேற ஒருத்தி, நான் ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கும்போது நீ ஒண்ணு என் மண்டக்குள்ள புதுக்காத, அப்புறம் எனக்கு மைண்டு ஃபுல்லா அங்க போயிரும்.
ஆ சரி டி, சரி சரி.
முதல்ல நம்ம நியூ இயரை கொண்டாடுதோம்.
ஆ கொண்டாடுதோம்.
இது எங்க போய் முடியுதுன்னு நானும் பார்த்தேன்.